பிக்கு, கால்ல எப்படி அடிபட்டுச்சு?
இப்படி தள்ளி விட்டான் அண்ணா.
அண்ணா தள்ளி விட்டான்டா. நீ என்ன பண்ண அண்ணாவ?
மயிச்சுட்டேன்.
காலில் எப்படி அடிபட்டுச்சுன்னு தன்னுடைய பெண் குழந்தைகிட்ட அப்பா கேட்குறாப்புல. அண்ணன் தள்ளி விட்டுட்டான், அதனால அடிபட்டுடுச்சுன்னு அந்த பெண் குழந்தை சொல்லுது.
பிக்கு, கால்ல எப்படி அடிபட்டுச்சு?
இப்படி தள்ளி விட்டான் அண்ணா.
அதுக்கு நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்குறாப்புல. நான் அண்ணாவை மன்னிச்சிட்டேன், தெரியாம பண்ணிட்டான் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது.
அண்ணா தள்ளி விட்டான்டா. நீ என்ன பண்ண அண்ணாவ?
மயிச்சுட்டேன். ஏமா பண்ணப்பா?
தெரியாம பண்ணானா அவன், அதனால மன்னிச்சிட்டியா?
நீ உண்மையிலே மிகப்பெரிய மனுஷிதாம்மா. ஏன்னா தவறு செஞ்சவங்களை மன்னிக்க தெரிஞ்சிருக்குது. இந்த வீடியோவை பார்க்கும்போது உண்மையிலே மன நெகிழ்வு ஏற்பட்டது.
மயிச்சுட்டேன்.
இந்த குழந்தையுடைய பெருந்தன்மையான முடிவும் கியூட்டான பேச்சையும் மன்னிச்சிட்டேன்னு சொல்லும்போது இருக்கிற முகபாவனையும் நாள் பூரா உட்காந்து பார்த்துக்கினே இருக்கலாம்னு தோணுது.
அப்பா கட்டி பிடிக்கும் போது.
சரி வாடி செல்லம் வாடி.
அப்பா கட்டி பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு அப்பாவை கட்டி பிடிக்கும் இந்த பெண் குழந்தை மாட மாளிகைகளும் கூட கோபுரமும் இல்லாவிட்டாலும் மகுடம் சூட்டப்படாத பட்டத்து இளவரசியே.
அப்பா கட்டி பிடிக்கும் போது.
சரி வாடி செல்லம் வாடி.